ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி திடீர் ரைஸ் பண்ணலாம். 2 தக்காளி, சீரகம், கொத்தமல்லி இருந்தால் போதும், ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க 2 மினிட்ஸில். அதுக்கு ஒரு ஸ்டீமர் வச்சுக்கோங்க. என்கிட்ட ஸ்டீமர் இல்லை, இட்லி பானை அவ்வளோ இந்த 2 தக்காளிக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய இட்லி பானைன்னு நான் ஒரு எண்ணெய் சட்டியில் தண்ணியை ஊற்றி 2 தக்காளி, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் எள்ளு போதும். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், ஹெல்தி தானேன்ட்டு. ஒரு சின்ன பீஸ் வந்துட்டு ஒரு அரை நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த அவ்வளோ பெருசுக்கு புளி, அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அந்த தக்காளியில் இருக்கிற தோல் வெந்து வர அளவுக்கு, இப்படி உரிக்கும் போது வர அளவுக்கு வெந்தால் போதும். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, அரைச்சிட்டு வந்தோடனே என்ன செய்யணும், நான் ரைஸ் வந்துட்டு ஆல்ரெடி சூடாக இருக்குது, எடுத்து அதில் ஒரு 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 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றினா போதும். ஓகே, நான் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் ஊற்றினேன். ஸோ 1.5 ஸ்பூன் எண்ணெய், நல்லா சுத்தமான தெக்க எண்ணெயாக நல்லெண்ணெயாக போட்டுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் முந்திரி ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை வறுத்தது, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். அந்த அரைச்சி வச்ச விழுதை ஊற்றி அப்படியே நல்லா எண்ணெய் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு, நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் இதில் சேர்த்துருக்கேன், ஏன்னா நான் ரைஸில் எண்ணெய் நிறைய சேர்த்துருக்கேன். ஒரு 4 பூண்டு போல் தட்டி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சுண்டி வரும்ல, அப்படியே தேன் மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த வருது பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு ஓரத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸை போட்டு கிளறி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், ரைஸு ரெடி. தக்காளி சாதம் தான் இது. ஸோ ஓகேவா, திடீர் ரைஸ்ன்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற தக்காளி ரைஸ் மாதிரி இருக்காது. இதுக்கு வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு இதுவும் திடீர் தொட்டுக்க தான், இதுக்கும் பேர் கிடையாது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். பேச்சுலர்ஸ் எல்லோரும் இதை செய்யுங்க, சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் வீட்டில் உள்ள அம்மாலாம் ஈஸியாக செஞ்சிடலாம் இதை. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் இந்த சாப்பாடு எல்லாமே ரெடி. வேகிறதுக்கு மட்டும்தான் time. So thank you so much, bye bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Okay, bye.